அனைவருக்கும் வணக்கம். நம்ம Super Star Rajinikanth நிறைய மேடையில் ஏறி பல சுவாரஸ்யமான கதைகளை சொல்லியிருக்காரு. அதில் ஒரு கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். நான் சொல்ல கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டவர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அது என்ன சந்தேகம்னா, தானம் செய்யறதுல நம்ம அண்ணன் தர்மன் தானே பெரியவர், ஆனால் ஏன் எல்லாரும் கர்ணர் தான் பெரியவர்னு சொல்கிறாங்க அப்படின்னு யோசித்தார்கள். அதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் உடனே அங்கே வந்து அந்த பாண்டவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு தங்க மலையும் ஒரு வெள்ளி மலையும் காட்டி, இந்த இரண்டு மலையும் சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள நீங்க தானம் செய்யணும்னு சொன்னாரு. அப்படி செஞ்சுட்டா உங்க அண்ணன் தர்மர் தான் தானம் செய்யறதுல பெரியவர்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் அங்கிருந்து போயிட்டாரு. போனதுக்கப்புறம் பீமனும் மற்றவர்களும் தங்கத்தையும் வெள்ளியும் பாலம் பாலமாக வெட்டினார்கள். ஆனா தங்கமும் வெள்ளியும் குறையிற மாதிரியே தெரியலை. தர்மர் அதை உடனுக்குடன் மக்களுக்கு தானம் செய்தார். ஆனா தங்கமும் வெள்ளியும் குறையிற மாதிரியே தெரியலை. அந்த மலை ரெண்டும் வளர்ந்துக்கிட்டே போச்சு. கடைசியில சாயங்காலமும் வந்துச்சு. அப்புறம் தர்மர் வந்து, கிருஷ்ணா எங்களால முடியாது அப்படின்னு தோல்வியை ஒப்புக்கொண்டார். அப்புறம் கிருஷ்ணா உடனே கர்ணரை வர சொல்லி, கர்ணா இந்த தங்க மலையும் வெள்ளி மலையும் நீ சாயங்காலம் ஆகிறதுக்குள்ள வெட்டி மக்களுக்கு தானம் செய்யணும்னு சொன்னாரு. அப்புறம் இன்னும் சாயங்காலம் ஆக இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு, அதுக்குள்ள உன்னால முடியுமா, உன்னால முடியுமான்னு யோசிச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை கேட்ட கர்ணர் உடனே அங்கிருந்து ரெண்டு பேரை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு மலையை கொடுத்துட்டு அவரு போயிட்டாரு. இதை பார்த்த பாண்டியவர்கள்லாம் அசந்து போயிட்டாங்க. அப்புறம் தானம் செய்ய முடிவு பண்ணிட்டா அதை பத்தி யோசிக்கவே கூடாது, உடனே எடுத்து கொடுத்துடணும். இதுதான் இந்த கதையோட கருத்து. நம்ம Super Star Rajinikanth வந்து அவரோட ராகவேந்திர கல்யாண மண்டபத்தை தமிழக மக்களுக்கு தானமாக எழுதி கொடுத்தாரு. அப்ப அந்த மேடையில் சொன்ன கதை தான் இது. இந்த மாதிரி வார வாரம் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த 1.25 ஏக்கர் இடம் இருக்கிற இந்த ராகவேந்திரா மண்டபத்தை நான் என் பேர்ல இருக்கிற இந்த ராகவேந்திர மண்டபத்தை என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்களுக்கு அவங்களுக்கே போய் சேரும். ஒரு பைசா கூட நம்ம குடும்பத்துக்கு போய் சேராது. ஸோ நான் இப்போ சம்பாதிச்ச சொத்துல பாதிக்கு மேல இந்த சொத்து இது தமிழ் மக்களுக்கே நான் கொடுக்குறேன். இது வந்து ஏன் செய்யறேன்னு சொன்னா, உயில் வந்து ஏன் இப்போ எழுதணும் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். நாம வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது உடனே செஞ்சிடணுமா? கெடுதலை செய்யணும்னு சொல்லும் போது கொஞ்சம் தள்ளி போடணும்.